தோப்பையா பாதம் தொட்டா தோஷமெல்லாம் போகுமையா,
தோஷமெல்லாம் போகுமையா.
காப்பாரு நம்மை எல்லாம் கலியுகத்து சாமி ஐயா,
கலியுகத்து சாமி ஐயா.
சான்றோரை காக்க வந்த சாமிதானே நம்மையா,
சாமிதானே நம்மையா.
வேண்டாத கேடருக்க வேட்டையாடி
என்றார்கள். அம்பாசமுத்திரம் கங்களாங்குளத்தில் VSP என்ற ஒரு என்டர்பிரைசஸ் வச்சு நடத்துகிறார்கள். நீங்க ரொம்ப டீப்பா அவங்கள பார்த்தா தெரிஞ்சிருக்கும். ரொம்ப டீப்பா பார்த்தீங்கன்னா ஐயா, அந்த அய்யாவழி இல்லை ஐயா ஐயா படம், அந்த அரி ஒரு டைரக்ஷன் எடுக்கக்கூடிய படம், இந்த அப்படிப்பட்ட படங்கள்லாம் எப்படியாவது இவர்கள் நடிக்காம இருக்க மாட்டாங்க. ஒரு பெரிய சினிமா ஆக்டர், நாட்டாம ஊர் நாட்டாமையில இருக்காங்க. நல்ல ஆளை பாருங்க, அழகா பேசக்கூடியவங்க, அற்புதமா பேசக்கூடியவங்க, இனிப்பா பேசக்கூடியவங்க 5 நிமிஷம் பேசுறாங்க.
மகிழ்ச்சி மிக்க இந்த இனிய நிகழ்ச்சியினுடைய தலைவர் அருமையண்ணாச்சி பால்சாமி நாடார் அவர்களே, இங்கே வந்து ஐயாவை பற்றி அரும்பெரும் கருத்துக்களை சொல்லி உரையாற்ற வந்திருக்கக்கூடிய என்னுடைய அன்பு அண்ணாச்சி ரெட்டியார்பட்டி நாராயணன் நாடார் அவர்களே, எங்களெல்லாம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய ஐயாவினுடைய சீடர், ஐயா அவருக்குள்ளே ஐக்கியமாக இருக்கக்கூடிய அன்பு மைத்துனர் ஸ்ரீ குரு சிவச்சந்திரர் அவர்களே மற்றும் பெரியவர்களே, தாய்மார்களே, என்னோடு வருகை தந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தம்பி முருகன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இங்கே 5 நிமிடம் பேச சொன்னார்கள், நான் 2 நிமிடத்திலே முடித்துக் கொள்கிறேன். அதிக நேரம் பேச விரும்பவில்லை. ஒரே ஒரு தம்பிக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக அதை மட்டும் நான் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். நான் வரும்போது எனக்கு முன்னாலே பேசிக் கொண்டிருந்தார் அன்பு தம்பி கனியப்பா அவர்கள், இஸ்லாமிய சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் மிக அருமையாக சொன்னார்கள். அதாவது ஒரு மொழி தெரியாதவங்கள்ட்ட வேற்று மொழிக்காரங்க நம்ம மொழியை பேசினா நமக்கு எப்படி சந்தோஷம் இருக்குமோ அதை போல நான் மிகுந்த சந்தோஷம் அடைந்தேன். கனியப்பா அவர்கள் மிகுந்த கருத்தை, நல்ல கருத்தை சொன்னார்கள். அவர்களுக்காக நான் அகில திரட்டிலே இருந்து ஒன்றை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஐயா அவர்களே, அகில திரட்டிலே உச்சி படிப்பு, உகப்படிப்பு என்று நிறைய இருக்கிறது. அதில் உச்சி படிப்பு என்று ஒன்று வரும். சிவ சிவா ஹரி குரு சிவமண்டலம், சிவ சிவா ஆதி குரு சிவமண்டலம், அல்லா இல்லல்லா இறை சூழ் மகிழல்லா சிவ சிவா சிவ மண்டலம். வேறு எந்த புத்தகத்திலும் அல்லாவை பற்றி எழுதியதாக நான் படித்ததில்லை, கேட்டதில்லை, கேள்விப்பட்டதில்லை, கிடையவே கிடையாது. ஐயாவளியிலே மட்டுமே உண்டு. அல்லாவுக்கு உண்டான மரியாதை அதிலே வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த கருத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பிற்கினிய பெரியவர்களே, எனக்கு முன்னாலே பேசிய அண்ணாச்சி பாலசாமி அண்ணாச்சி சொன்னார்கள், நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு. ஆம், நான் நாடார் சமுதாயத்திலே ஒரு பொறுப்பில் இருக்கிறேன். பெருந்தலைவர் மக்கள் கட்சியிலே மாவட்ட மாநில உயர்நிலை குழு உறுப்பினராக இருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய சமுதாயத்தினுடைய நான் வெறி பிடித்தவன் அல்ல, உணர்வாளன். ஏனென்று கேட்டால் நான் ஐயாவின் பிள்ளை. ஏனென்று கேட்டால் ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் முன்னோடிகள் உண்டு, ஒவ்வொரு சமுதாயத்தினுடைய முன்னோடிகள் உண்டு. ஆனால் நாடார் சமுதாயம் மட்டும் யாருக்கு பிறந்தது என்று யாராவது சொல்ல முடியுமா? நாடாரை பெற்றவர் யார்? யாராவது சொல்லுங்க. நாடார் சமுதாயம் எப்படி உருவாச்சு? யாரால் பெறப்பட்டது? ஐயா வைகுண்ட சுவாமியால் பெறப்பட்டவர்கள் தான் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் அந்த கொடுமைகளை அனுபவித்து வந்தார்கள். எப்படி என்று கேட்டால் விரைவாக முடிகிறேன். நம்முடைய உலகத்தினுடைய முதற் கடவுளாக சிவன் இருக்கிறார். சிவபெருமானுக்கு சிவபெருமான் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நேரத்திலே அவருக்கு பணிவிடை செய்வதற்காக சப்தகன்னிமார்கள் என்ற 7 பெண்கள் இருக்கிறார்கள். அந்த 7 பெண்கள் ஆகாயத்திலிருந்து வந்து தினமும் இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஐயா சிவச்சந்திரன் இருக்கிறாரே, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆகாச கங்கை என்ற இடத்திலே வந்து அவர்கள் வெள்ளி குடங்களிலே நீரை பிடித்துக் கொண்டு நீரை கொண்டு போய் சிவனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். அப்படி அபிஷேகம் செய்யும் போது அவர்களுக்கு ஒரு தான் என்ற ஒரு அகந்தை உருவாயிற்று. எப்படி என்றால் நாங்கள் சிவபெருமானுக்கு பூஜை செய்கிறோம் என்று. இதை சிவபெருமான் இவருடைய அகந்தை அடக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். ஆனால் சிவன் அவர்களுக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியும், அந்த வரத்தை எடுக்க தெரியாது. உடனே சிவன் தன்னுடைய மைத்துனரை அழைக்கிறார், நாராயணா வா அப்படி. நாராயணன் வருகிறார், மகாவிஷ்ணு வருகிறார். என்ன வேணும் மச்சான், உங்களுக்கு வரம் கொடுக்கிற வேலையை போச்சு, அந்த வரத்தை நிப்பாட்டுறது என்னுடைய வேலையை போச்சு, இப்ப என்ன செய்யணும்? இந்த 7 பெண்கள் ரொம்ப அகம்பாவம் முடிச்சவங்களா இருக்காங்க, அதனால இவங்களை வந்து நீ எப்படியாவது அடக்கணும், இந்த அகம்பாவத்தை போக்கணும் அப்படிங்கிறார். சரி மச்சான் நான் செஞ்சிடறேன் அப்படின்னு சிவனிடத்தை சொல்லிட்டு வருகிறார். வரும்போது அந்த ஆகாய கங்கைக்கு வருகிறார். இந்த சப்தகன்னிமார்கள் 7 பேரும் நீர் குடத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இவர்கள் நீர் எடுத்துக்கொண்டு நேரே செல்ல போகும்போது இவர் செல்கிறார் பண்டார கிழவன் வேஷத்தில். வைகுண்டசாமி அவர்கள் பண்டார கிழவனாக வேஷம் செய்து, பிள்ளைகளே நான் மிகுந்த வேதனையோடு இருக்கிறேன், நீங்கள் எனக்கு பாத பூஜை செய்து விடுங்கள், நான் மகிழ்ச்சி அடைவேன் என்று சொல்கிறார். அப்போ அவர் அந்த 7 பெண்கள் சொல்றார், சிவனுக்கு பூஜை செய்த நாங்கள் பண்டார கிழவனாகி உனக்கு நான் பூஜை செய்ய மாட்டேன் என்று சொல்கிறார்கள். சொல்லிவிட்டு இவர் அவமானப்படுத்தி விட்டு செல்கிறார்கள். செல்ல முடியவில்லை. காரணம், அங்கே மகாவிஷ்ணு செல்கிறார், வருண பகவானை வர வைக்கிறார், காற்றை வர வைக்கிறார். அங்கே குளிர் அடிக்கிறது, இவர்களால் செல்ல முடியவில்லை. ஆடைகளை களைந்து அவர்கள் இருக்கிறார்கள். வேறு வழியில்லை, தண்ணீரில் நனைந்து விட்டார்கள். உடனே மகாவிஷ்ணு அவர்கள் ஒரு நெருப்பாக வருகிறார். நெருப்பாக வந்து அந்த நெருப்பு மூட்டி அந்த நெருப்புக்குள்ளே நெருப்பு இருக்கிறது. அந்த நெருப்பை சுற்றி இந்த கன்னி பெண்கள் 7 பேரும் இருக்கிறார்கள். அந்த 7 பேரும் இருக்கும்போது அன்றைக்கு நெருப்பிலே கற்பமானவர்கள் தான் அந்த சப்த நிகர் 7 பேர். அந்த நெருப்பிலே கர்ப்பமானவர்கள் தான் சப்த மாதர்கள் 7 பேர். அந்த 7 பேருக்கு 7 குழந்தைகள் பிறக்கிறது. எப்படிடா பிறக்குன்னு சொல்லலாம். ரிஷி கர்ப்பம் ராத்தங்காது என்று ஒரு பழமொழி இருக்கிறது. அன்றைக்கு அந்த உடனே குழந்தை பெறுகிறது. பெத்த உடனே இந்த 7 பெண்களும் பிள்ளைகளை காட்டிலே போட்டுவிட்டு ஆகாயத்தை செல்ல முயற்சிக்கிறார்கள். முடியவில்லை. நாம் என்ன தவறு செய்துவிட்டோம் என்று மீண்டும் சொல்கிறார்கள். சிவனை வணங்குகிறார்கள். அங்கே மகாவிஷ்ணுவை இரண்டாவது கேட்டு இவர் வந்தவர் கடவுள் என்று தெரிந்து கொண்டு அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மேலோகத்துக்கு அனுப்பி வைக்கிறார்கள். அப்படி அனுப்பி வைத்ததுக்கு பின்னாலே இவர்கள் பிறந்த அந்த 7 பிள்ளைகளையும் மகாவிஷ்ணு எடுத்து வளர்க்கிறார். எடுத்து யார் இடத்துல கொடுக்கிறார்? அன்னை பத்திரகாளி இடத்திலே கொடுக்கிறார். நாம் எல்லாம் பத்திரகாளி தாயாக நாம் வணங்குவோம் கிடையாது. பத்திரகாளி வந்து நமக்கு அத்தை உறவு உண்டு, ஆனால் அம்மா என்று சொல்கிறோம். அம்மா தான் நமக்கு பத்திரகாளி அம்மா தான் வளர்த்தார்கள். அப்படி வளர்த்த நேரத்திலே அந்த பிள்ளைகள் 7 பேருக்கு பேர் வைப்பதற்காக மேலோகத்துக்கு செல்கிறார்கள். அப்படி மேலோகத்துக்கு செல்ல நேரத்திலே அந்த 7 பிள்ளைகளுக்கு பேர் வைக்கப்படுகிறது. அதிலே ஒரு பெயர் தான் நாடார். நாடார், நாட்டார், சான்றோர், சத்திரியர் என்று 7 பேர்கள், சங்குமுகம் என்று 7 பேர்கள் வைக்கப்படுகிறது. அந்த 7 பேர்களிலே ஒருவர் தான் நாடார் சமுதாயம். நாடார். அப்படிப்பட்ட சமுதாயத்தில் நான் இருக்கிறேன். என்னை பெற்ற ஐயாவை நான் வணங்குகிறேன். ஐயாவை நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆகவே ஐயாவை எண்ணுவதிலே நான் பெருமைப்படுகிறேன். ஆகவே என்னுடைய வாழ்வும் தாழ்வும் எப்பவும் ஐயாவுடைய பின்னாலே இருக்கிறோம். என்னை பொறுத்தளவில் ஒன்று சொல்லுகிறார்கள், சிங்க வாகனம் எடுத்து சிங்கார தேரேறி எதிர்மன்னர் இல்லாமல் அரசால வருகிறார் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா. வாழ்க வளமுடன்.
உண்டு ஐயா ஐயா.